மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரப் பிற.
ஸோ இந்த வீடியோல வந்து ரொம்பவே ஒரு பழமையான ஒரு கோவிலை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவில் யுனெஸ்கோவால உலக பாரம்பரியமிக்க சின்னமா வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு.
12ஆம் நூற்றாண்டுல இரண்டாம் ராஜராஜ சோழனால கட்டப்பட்டு.
ஸோ ஹலோ மக்களே, welcome back to Tamil Pasanga vlogs. So இன்னைக்கு வந்து ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து ரொம்பவே ஒரு பழமையான ஒரு கோவிலை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த கோவில் வந்து பழமை மட்டும் கிடையாது, ரொம்ப சிறப்பும் வாய்ந்த கோவில். இந்த கோவில் வந்து யுனெஸ்கோவால உலக பாரம்பரியமிக்க சின்னமா வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த கோவிலுடைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவில். அதாவது கும்பகோணத்துல இருக்க தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவில். இந்த கோவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா யுனெஸ்கோ வந்து தஞ்சை பெரிய கோவிலையும் கங்கை கொண்ட சோழபுரம் இந்த ரெண்டு கோயிலையும் வந்து யுனெஸ்கோவால வந்து உலக பாரம்பரியமிக்க சின்னமா வந்து அறிவிச்சிருக்கு. அதே மாதிரி இந்த கோவிலையும் வந்து 2004ல வந்து உலக பாரம்பரியமிக்க சின்னமா வந்து அறிவிச்சிருக்கு. இந்த மூணு கோயிலுமே வந்து பாத்தீங்கன்னா சோழர்களால கட்டப்பட்ட கோவில். இந்த கோயிலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா
12ஆம் நூற்றாண்டுல இரண்டாம் ராஜராஜ சோழனால கட்டப்பட்டிருக்கு.
அப்ப எவ்வளவு பழமையான கோயிலுங்கிறது நமக்கு தெரியும். ஸோ 12ஆம் நூற்றாண்டுங்கும் போது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா 900 ஆண்டுகளுக்கு மேல பழமை வாய்ந்த கோவில் தான் இந்த கோவில். அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட இன்னும் பல சிற்பங்கள் இருக்கு. அதாவது எப்போதுமே வந்து ஒரு கோவில்ல வந்து சில சிற்பங்கள் நம்ம பார்த்திருப்போம். ஆனா பல சிற்பங்களாலேயே ஒரு கோயில் இருக்கு அப்படின்னா இந்த கோயிலை வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா அடிக்கு 1000 சிற்பங்கள் கொண்ட கோயில் அப்படிங்கிற ஒரு பெருமையும் இந்த கோயிலுக்கு வந்து இருக்கு. அதாவது சின்ன இப்ப நம்ம இந்த சுண்டு விரல் சைஸ்ல இருந்து ஒரு பெரிய சிற்பங்கள் வரைக்கும் இந்த கோவில்ல வந்து இருக்கு. அவ்வளவு நுணுக்க வேலைப்பாடுகள் அவ்வளவு இருக்கு. நீங்க அந்த வீடியோலயே வந்து நான் நிறைய கிளிப்பிங்ஸ் வந்து நீங்க பாப்பீங்க. நான் அந்த கோயிலை வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதெல்லாம் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்ப வந்து இந்த கோயிலோட புராணம் வந்து நம்ம என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். அப்புறம் வந்து இந்த கோயிலோட மற்ற வரலாறுகள், அப்புறம் வந்து இந்த கோயிலோட மற்ற சிறப்பம்சங்கள் எல்லாத்தையுமே வந்து நான் எப்போதும் போல இந்த கோயிலை பத்தின வீடியோ பார்க்கும்போது அதுல வந்து நீங்க அப்படியே வந்து வாய்ஸ் ஓவரா நீங்க அதை கேட்டுக்கலாம். இப்ப இந்த கோயிலோட புராணம் வந்து என்னன்னா, நீங்க போன வீடியோ வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்தீஸ்வரர் கோயில் பத்தி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதுல வந்து அந்த ஐராவதத்தோடைய சாபம் பத்தின அந்த முழு கதையுமே வந்து உங்களுக்கு தெரியும். நீங்க அந்த வீடியோ பாத்தீங்கன்னா நீங்க ஃபுல்லும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதோட கண்டினியூஷனா என்ன அப்படின்னா, அந்த முக்தீஸ்வரர் கோவில்ல வந்து ஐராவதம் வந்து எப்படி சாப விமோசனம் நீங்குச்சோ அந்த நீங்கிறதுக்கு முன்னாடி அந்த ஐராவதம் வந்து சாதாரண யானையா மாறினதுக்கு அப்புறம் அதோட வெண்மையான நிறம் போய் வந்து எப்படின்னா நான் ஒரு சாதாரண யானை மாதிரி ஒரு கரும் நிறமா மாறி இருக்கு. சோ அப்ப வந்து தன்னோட நிறத்தை வந்து திரும்ப வெண்மை நிறத்துக்கு கொண்டு வரதுக்காக இங்க இருக்கிற இந்த ஐராவதேஸ்வரர் கோயில்ல இருக்க குளத்துல வந்து நீராடினதுக்கு அப்புறம் தான் அதுக்கு வந்து தன்னுடைய பழைய வெண்மை நிறம் வந்துச்சு அப்படிங்கறது வந்து கூறப்படுது. சோ இது வந்து ஒரு புராணம். இன்னொரு புராணம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, யமதர்மன் வந்து ஒரு சாபத்தால ஒரு உடல் முழுவதும் வந்து எரிச்சல் உண்டாயிருக்கு. சோ அதை போக்குறதுக்காக இங்க இருக்கிற குளத்துல வந்து நீராடினதுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து இந்த சாப விமோசனம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னும், அதனால இங்க இருக்கிற குளத்துக்கு வந்து யம தீர்த்தம் அப்படின்னு பெயர் இருக்கு. சோ இது வந்து இரண்டு புராணம். இன்னொரு புராணம் வந்து என்ன அப்படின்னா, இந்த ஊருக்கு வந்து ஏன் தாராசுரம்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, தாரகன் அப்படிங்கிற அசுரன் வந்து நிறைய சக்திகளை உனக்கு வேணும்னு தேவர்களை வெல்லணும் அப்படின்னு இங்க இந்த இடத்துல வந்து சிவனை நினைச்சு பிரார்த்தனை பண்ணியிருக்கான். சோ அதனாலதான் அந்த அசுரனுக்கு வந்து அவ்வளவு சக்திகள் வந்து கிடைச்சிருக்கு. சோ அதனாலதான் இந்த இடத்துக்கு வந்து தாராசுரன் அப்படிங்கிற பேரும் வந்து தாராசுரம் அப்படின்னு அப்புறம் மருவி இப்ப வந்து தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவில் அப்படின்னு ஆயிருக்கு. ஏன்னா ஐராவதத்துக்கு வந்து சாப விமோசனம் நடச்சனாலையும் தாராசுரம் வழிபட்ட காரணத்தினாலையும் தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில் அப்படின்னு பெயர் வந்து மாறி இருக்கு. இந்த கோயிலுக்கு வந்து பெயர் வந்திருக்கு அப்படிங்கிறது இந்த கோயிலோட தலப்புராணம். அதே மாதிரி இந்த கோவிலுக்கு வந்து இன்னொரு தலப்புராணம் வந்து இருக்கு. அது வந்து என்ன அப்படின்னா, தக்கன் யாகத்தை வந்து வீரபத்திரர் ரூபம் கொண்டு சிவபெருமான் வந்து அழிச்ச புராணம் வந்து நமக்கு தெரியும். இங்க இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, தெரியாதவங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பத்தி வேணா நம்ம தனியா வந்து அது ஒரு பெரிய கதை, தனியா அதை பத்தி பேசுவோம். ஸோ அப்ப அந்த தக்கன் யாகன் அழிச்சதுக்கு அப்புறம் சிவபெருமான் அழிச்சதுக்கு அப்புறம் அங்க வந்து எண்ணற்ற உயிர்கள், அதாவது விலங்குகளும் வந்து அந்த யாகத்துல பங்கு பெற்றிருக்க எண்ணற்ற விலங்குகளும் வந்து அழிஞ்சிருக்கு. ஸோ அப்ப வந்து பார்வதி தேவி தாய்க்கு வந்து சிவபெருமான் வந்து ஒரு வாக்கு தராரு. என்ன அப்படின்னா, இங்க அழியப்பட்ட விலங்குகள் எல்லாமே வந்து திரும்ப வந்து ராசராசபுரி, அதாவது என்னன்னா இப்ப வந்து இந்த தாராசுரம் இருக்கே, அதாவது ஐராவதீஸ்வரர் கோயில் இருக்கே, இந்த இடத்துல வந்து திரும்ப விலங்குகள் எல்லாம் உயிர் பெற்று வாழும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி அதுக்கப்புறம் விலங்குகள் வந்து இங்க உயிர் பெற்று வாழ்ந்திருக்கு. ஸோ இந்த கோயிலோட இன்னொரு புராணமும் வந்து இதுவா இருக்கு. ஸோ இப்ப வந்து இந்த கோயிலோடைய இன்னொரு வரலாறு வந்து என்ன அப்படின்னு பார்ப்போம். அதாவது இந்த கோவிலுக்கு வந்து எப்படி நம்ம தலப்புராணம் படி வந்து இந்த கோயிலுக்கு வந்து ஐராவதேஸ்வரம், அதே மாதிரி தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில் அப்படிங்கிற பெயர் வந்து எது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். இப்ப தல வரலாறு படி பார்த்தோம் அப்படின்னா இந்த கோயில் வந்து என்ன, இந்த கோயிலுக்கு வந்து பெயர் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னா, இரண்டாம் ராஜராஜ சோழர் கட்டும் பொழுது இந்த கோவிலுக்கு வந்து இந்த இடத்துக்கும் இந்த கோவிலுக்கு வந்து ராஜராஜேஸ்வரம் அப்படின்னும், இங்க இருக்கிற சிவபெருமானுக்கு வந்து ராஜராஜ பெருவுடையார் அப்படிங்கிற பெயர் கொண்டு அழைக்கப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து விஜயநகர பேரரசு காலகட்டத்துல வந்து இந்த இடம் வந்து ராராசுரம் அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அதுக்கப்புறம் தான் இந்த இடம் வந்து அப்படியே அந்த பெயர் மருவி தாராசுரம், ராராசுரம் வந்து தாராசுரமா மருவி இங்க இருக்கிற சிவபெருமானும் வந்து ஐராவதேஸ்வரர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறதா நம்பப்படுது. ஸோ இது வந்து இந்த கோவிலோட தல வரலாறு. ஸோ இன்னும் வந்து எண்ணற்ற வரலாறுகளும் சிறப்புகளும் இந்த கோவிலை பத்தி இருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து இப்போ வந்து இந்த வீடியோல வந்து நான் அப்படியே சில கிளிப்பிங்ஸ்லாம் வந்து இந்த கோயிலை பத்தின கிளிப்பிங்ஸ்லாம் நான் போய் எடுத்ததெல்லாம் போடுவேன். ஸோ நீங்க அது ரொம்ப சூப்பரா இருக்கும். எண்ணற்ற சிற்ப வேலைப்பாடுகள் இந்த கோயிலில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க பார்க்கலாம். ஸோ இப்போ வீடியோ கண்டினியூவா தொடர்ந்து பாருங்க. இந்த கோயிலை பத்தின இன்னும் சில முக்கியமான தகவல்களையும் வரலாற்று சிறப்புகளையும் தெரிஞ்சுக்குவீங்க. அப்படியே இந்த கோயிலோட அழகையும் வந்து பார்த்து ரசிங்க.
ஸோ மக்களே, இப்போ நீங்க பாக்குற இந்த ஐராவதேஸ்வரர் கோவில் வந்து சிற்பங்களின் கனவு அப்படின்னு அழைக்கப்படுற ஒரே கோவில். ஏன்னா இந்த கோவில்ல வந்து கிட்டத்தட்ட 40,000க்கும் மேற்பட்ட சிற்பங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க பாக்குறீங்க இந்த பலிபீடத்துக்கு பக்கத்துல இந்த சிற்பங்கள் இப்ப இந்த கூண்டுக்குள்ள இருக்கு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 7 படிகளுமே வந்து 7 ஸ்வரங்களை வந்து உருவாக்குது, 7 இசை ஸ்வரங்களை வந்து உருவாக்குது. சோ அப்படி வந்து ஒரு சிறப்புமிக்க படிகள் தான் வந்து இது. சோ இந்த மாதிரி நிறைய கலைநயத்தோட இந்த கோவில்ல வந்து எண்ணற்ற ஆச்சரியம் மிக்க சிற்ப வேலைப்பாடுகள், கட்டிட வேலைப்பாடுகள் எல்லாமே வந்து இருக்கு. இந்த கோயிலோட கோபுரத்துல தொடங்கி உள்ள இருக்கிற ஒரு சின்ன இடத்த கூட விடாம எல்லா இடத்துலயும் வந்து சிற்பங்களை வந்து அப்படியே செதுக்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோயில்ல வந்து 63 நாயன்மார்களோட சிற்பங்கள் வந்து அவங்களோட வரலாறை சொல்ற விதமா அந்த வரலாறே வந்து அப்படியே சிற்பங்களா செதுக்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்க திருச்சுற்று மாளிகையில வந்து 108 சிவாச்சாரியார்களோட சிலைகளை வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வந்து சோழர்களோட நடன வகைகள், அவங்களோட வீர விளையாட்டு, போர்க்காட்சிகள், இது எல்லாத்தையுமே வந்து ஒரு விவரிக்கும் வகையில வந்து சிற்பங்களை வந்து அழகா இங்க செதுக்கி வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையுமே வந்து நீங்க இந்த வீடியோல பாப்பீங்க. சோழர்களுடைய பக்தி, அவங்களுடைய வந்து கட்டுமான திறன், அப்புறம் வந்து அவங்களோட வானவியல், ஐதீகம், புராணம், சிவதத்துவம், இது எல்லாத்தையுமே வந்து இங்க வந்து சிற்பங்களா வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா 30 கல்வெட்டுகள் வந்து இருக்கு. அதுல வந்து ஒரு சில கல்வெட்டுகள் வந்து இந்த கோவிலை கட்டின இரண்டாம் ராஜராஜ சோழனை பத்தின கல்வெட்டுகள், அவர் வந்து அந்த கோயிலை கட்டினாரு அப்படிங்கிறதுக்கான சான்றா வந்து இருக்கு. அதே மாதிரி இந்த கோயில் உட்கருவறை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரதம் வடிவுல தான் இருக்கும். அதை வந்து குதிரைகளும் யானைகளும் வந்து இழுத்துட்டு போற மாதிரி இருக்கும். இப்ப நீங்க பாக்குறீங்களா, இந்த கல்வெட்டு தான் ஒரு ரதத்தை வந்து ஒரு யானைகளும் குதிரைகளும் வந்து இழுத்துட்டு போற மாதிரி ஒரு அழகா வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. இங்க வந்து சாலிகிராம லிங்கம், வீணை இல்லாத வாணி, அப்புறம் நாகரசனான நாகராஜன், அன்னபூரணி, அப்புறம் வந்து மெல்லிய காலணி அணிந்த கண்ணப்பர், அர்த்தநாரீஸ்வரர், குழலூதும் சிவனார் அப்படின்னு இங்க வந்து எண்ணற்ற ஏராளமான அபூர்வமான சிற்பங்கள் வந்து இந்த கோவில்ல வந்து எண்ணற்ற சிற்பங்கள் வந்து காணப்படுது. இந்த கோயிலோட இன்னொரு வரலாறு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த கோயிலை கட்டின இரண்டாம் ராஜராஜ சோழன் வந்து கிபி 1146 முதல் 1172 வரை சோழ பேரரசை வந்து ஆட்சி செஞ்சிருக்காரு. சோ அப்ப வந்து அவரோட முன்னோடிகள் நிறுவப்பட்ட தலைநகரமான கங்காபுரி, அதாவது பாத்தீங்க அப்படின்னா கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து கங்காபுரி அப்படின்னு
முன்னாடி உள்ள கல்வெட்டுகளை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. சோ அப்ப வந்து அங்க வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, என்னதான் இரண்டாம் ராஜராஜ சோழனோட தலைநகரம் வந்து கங்கை கொண்ட சோழபுரமா இருந்தாலும் இரண்டாம் தலைநகரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தாளி அப்படிங்கிற இடம் தான். சோ அந்த இடத்துலதான் வந்து அவர் அதிக நேரத்தை வந்து செலவிட்டு இருக்காரு அவரோட வாழ்நாள்ல. சோ அதனால அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அந்த இடத்துல வந்து இந்த தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயிலை வந்து கட்டுறாரு. சோ அந்த ஆயிரத்தாளி அப்படிங்கிற இடம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ராஜராஜபுரி மற்றும் பழையாறை அப்படின்னு சொல்லக்கூடிய சோழர்களோட தலைநகரமா இருக்கக்கூடிய ஒரு பகுதியில ஒண்ணுதான் இந்த இடமும். சோ அதுக்கப்புறம் தான் வந்து இங்க வந்து அவர் வந்து இந்த கோயிலை வந்து கட்டுறாரு. அதே மாதிரி இப்ப நீங்க பாக்குறீங்களே, இந்த கோவில் வந்து எண்ணற்ற பழங்காலத்து வண்ணங்கள், அதாவது ஓவியங்கள் வந்து இந்த இதுல தீட்டியிருப்பாங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா பழங்காலத்து வண்ணங்கள், அதாவது இயற்கையா உருவான வண்ணங்கள். அது மட்டும் இல்லாம இந்த கோவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப இருக்கிறத விட முன்னாடி வந்து இன்னமும் ரொம்ப பெரிய கோயிலா வந்து இருந்திருக்கு அந்த காலத்துல. கிட்டத்தட்ட சொல்ல போனா ஸ்ரீரங்கம் கோயிலை போலவே இது வந்து சப்த விதிகள், அதாவது 7 விதிகளோட வந்து கட்டியிருக்காங்க. அதே மாதிரி 7 நீதிமன்றங்களும் இதுல இருந்திருக்கு. ஆனா இப்ப வந்து ஒரே ஒரு நீதிமன்றம் மட்டும்தான் வந்து இப்ப இருக்கு. மீதி எல்லாமே வந்து மறைஞ்சிருச்சு, அதாவது அழிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து சில இடிபாடுகளுடன் கூடிய சில கட்டமைப்புகளும் வந்து இந்த இடத்துல இருக்கு. ஆனா அந்த கோவில் வந்து சேதமடைஞ்சதுக்கான காரணம் வந்து வரலாறுல வந்து சரியா குறிப்பிடல. அதாவது சில கூற்றுப்படி பாத்தீங்க அப்படின்னா 13ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதியில வந்து சோழர்களை தோற்கடித்த பாண்டியர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, தங்களோட முந்தைய தோல்விக்கு வந்து பழிவாங்குற விதமா இங்க இருக்கிற அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரம் எல்லாத்தையுமே வந்து தரைமட்டமாக்கி இருக்கலாம் அப்படின்னும், சில கோயில்களை வந்து அழிக்கப்பட்டிருக்கலாம், சில கோயில் வந்து காப்பாற்றப்பட்டது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வந்து சில கல்வெட்டுகள் வந்து பிற்கால சோழர்கள், அப்புறம் பாண்டியர்கள், விஜயநகர பேரரசர் இவங்கெல்லாம் வந்து இந்த கோவிலுக்கு வந்து சில நன்கொடைகள் மற்றும் பரிசுகள் வழங்குறதுக்கான சான்றாவும் இந்த கோவில்ல வந்து இருக்கு. சோ அதனால வந்து பாண்டியர்கள் தான் வந்து இந்த கோவிலை அழிச்சாங்களா அப்படிங்கறது வந்து நம்ப முடியாத மாதிரி இருக்கு. ஏன்னா அவங்கள பாண்டியர்களே வந்து திரும்ப அந்த கோயிலுக்கு வந்து திருப்பணிகள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கும்போது, சோ அதனால அவங்க தான் இந்த கோயிலை வந்து அழிச்சாங்களா, ஐ மீன் முன்னாடி போர்கள்ல வந்து தோல்வி அடைஞ்சதுக்கான பழிவாங்குதலா அப்படிங்கிறதுக்கு வந்து ஏற்றுக்கொள்ற மாதிரி இல்லை. அதனாலதான் வந்து வரலாற்று குறிப்பிலுமே வந்து இதனாலதான் இந்த குறிப்பிட்ட காரணத்தினாலதான் அழிஞ்சிருக்குங்கிறது வந்து ஒரு ஆதாரத்தோட வந்து நிரூபிக்கப்படலை. இந்த அதாவது பாண்டியர்கள் அழிச்சிருக்கலாம், இல்ல வந்து அலாவுதீன் கில்ஜி, மாலிக் கஃபூர் அவங்க டைம்ல வந்து அழிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு வந்து சில கூற்றுகளா வந்து நிலவுதே தவிர, ஒவ்வொரு ஆய்வாளர்கள் வந்து சில கூற்றை வந்து முன்வைக்கிறாங்களே தவிர ஆதாரத்தோட வந்து எந்த இதுலயும் எந்த ஒரு வரலாற்றுலையும் வந்து குறிப்பிடல. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கோயில் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 7 மடங்கு வந்து இதை விட பெருசா இருந்திருக்கு. 13ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதி இல்லைன்னா 16ஆம் நூற்றாண்டோட தொடக்கத்துல வந்து அழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மட்டும் சொல்றாங்க. 1311ல வந்து டெல்லி சுல்தான் படைகள், அதாவது அலாவுதீன் கில்ஜியோட படைகள் வந்து மாலிக் கஃபூர் தலைமையில வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து நிறைய இடங்கள்ல வந்து படையெடுத்திருக்காங்க. சோ அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளே வந்து ஒரு வீடியோல சொல்லியிருப்போம். எறும்பீஸ்வரர் கோவிலை பத்தின வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. அதுல போய் நீங்க பாத்தீங்க அப்படின்னா மாலிக் கஃபூர் தலைமையான படைகள் வந்து இங்க வந்து எத்தனையோ கோயில்கள் வந்து சூறையாடி இருக்காங்க. ஆனா அவங்களால சூறையாட முடியாத ஒரே கோவில் வந்து இங்க திரு எறும்பீஸ்வரர் அப்படின்னு இருக்கக்கூடிய திருவெறும்பூர்ல இருக்கக்கூடிய எறும்பீஸ்வரர் கோவில் தான். அவங்க வந்து 2-3 முறை படையெடுத்துமே வந்து அந்த கோயிலை வந்து அவங்களால இடிக்கவோ சூறையாடவோ முடியல. சோ அப்படி வந்து ஒரு பிரம்மாண்டமான கோவில் அது அப்படின்னு நம்ம அந்த கோயிலை பத்தி சொல்லியிருப்போம். அந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஃபுல்லும் தெரியும்னா நீங்க அந்த வீடியோ போய் பாருங்க. உண்மையிலேயே ஒரு சூப்பரா இருக்கும் அந்த கோவில். ஸோ அந்த மாதிரி அவங்க படையெடுக்கும் போது எண்ணற்ற இடங்கள் கோவில்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்கு. மதுரையிலையும் அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சோழ பேரரசோட பிரதேசங்கள் எண்ணற்ற பிரதேசங்கள்ல வந்து படையெடுத்திருக்காங்க. ஸோ அப்படி வந்து இந்த கோயில் வந்து தாக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னா, அப்புறம் திரும்ப 14ஆம் நூற்றாண்டுல வந்து மதுரை சுல்தானம் நிறுவப்பட்ட போது அதுக்கப்புறம் வந்து திரும்ப விஜயநகர பேரரசு வந்து அவங்களை தோற்கடிச்சு திரும்ப வந்து அவங்க வந்து கைப்பற்றாங்க. ஸோ அப்புறம் வந்து சில கோயில்களை வந்து அவங்க மீட்டெடுத்து அதே மாதிரி இந்த கோயிலையும் வந்து மீட்டெடுத்து சில திருப்பணிகளை வந்து செஞ்சிருக்காங்க. ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே. ஸோ இப்போ விஜயநகர பேரரசு காலத்துலதான் வந்து இந்த கோவிலுக்கு வந்து திரும்ப ஐராவதேஸ்வரர் அப்படிங்கிற பேர் வந்து வந்திருக்கு அப்படின்னு. ஸோ மக்களே, இப்போ நீங்க ஒவ்வொரு தூண்லையும் பார்க்குற ஒவ்வொரு சிற்பமும் பார்த்தீங்க அப்படின்னா வித்தியாச வித்தியாசமா இருக்கும். அதாவது ஒரே சிற்பமே வந்து மற்ற இடத்துலயும் இருக்காது, ஒவ்வொன்றும் வித்தியாச வித்தியாசமா இருக்கும். இந்த ஒவ்வொரு சிற்பத்திலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எண்ணற்ற கதைகள் இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சோழர்களோட அவங்களோட போர்க்கலைகள், நடன கலைகள், அதை பத்தின கதைகள், அதே மாதிரி மற்ற கதைகள், அதாவது பாத்தீங்க அப்படின்னா சிவனை பத்தின கதைகள், மற்ற தெய்வங்களை பத்தின கதைகள்னு ஒவ்வொரு வித்தியாசமா இருக்கும். இப்போ நீங்க தூண்லேயே பாத்தீங்க அப்படிங்களா, கீழே பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கம் வந்து அதோட வாழை வந்து அப்படியே பின்னாடி மடிச்சு உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு இதுலயுமே வந்து வேலைப்பாடுகள் வந்து அவ்வளவு சிறப்பு சிறப்பா வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து நம்ம இந்த கோயிலை பார்த்துட்டோம். இப்ப இந்த கோயிலோட அம்மன் சன்னதி வந்து பாத்தீங்க அப்படின்னா உள்ள வந்து ஒரு சின்னதா ஒரு அம்மன் சன்னதி இருந்துச்சு. ஆனா இந்த அம்மனுக்கு வந்து தனியா வந்து இன்னொரு பெரிய சன்னதியே இருக்கு. சோ அது வந்து இந்த கோயில்ல இருந்து பக்கத்துலயே இருக்கு. அது சன்னதின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அம்மனுக்கு வந்து சன்னதிங்கிற அந்த சன்னதியே வந்து ஒரு பெரிய கோயிலாவே வந்து கட்டி வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா அதையும் நீங்க இந்த வீடியோல பாப்பீங்க. அதே மாதிரி இந்த கோயிலை பத்தின வரலாற்று குறிப்புகளை வந்து தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தில வந்து எழுதி வச்சிருக்காங்க. ஸோ அதையும் நீங்க நான் வீடியோல போட்டிருக்கேன், நீங்க பாஸ் பண்ணி படிச்சு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் நான் சொன்ன அந்த அம்மனுக்கான சன்னதி. ஸோ சன்னதின்னு சொல்ல முடியாது, கோவில்னு தான் சொல்லணும். ஏன்னா அது அவ்வளவு பெரிய இடமா இருக்கு. ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா சிற்ப வேலைப்பாடுகளுக்கு வந்து பஞ்சமே இருக்காது. எண்ணற்ற சிற்ப வேலைப்பாடுகள் நம்ம அங்க பார்த்த மாதிரியே இங்கேயும் வந்து எண்ணற்ற சிற்ப வேலைப்பாடுகள் வந்து கொட்டி கிடக்கும். இங்க வந்து என்ன அப்படின்னா இங்க வந்து நேரா அம்மன், அதாவது மூலவர் வந்து அம்மன் மட்டும் இங்க இருப்பாங்க கருவறையில. சோ மற்ற சன்னதிகள் வந்து இருக்காது. ஆனா கோவில் வந்து நல்லா பெருசா இருக்கும். அம்மன் சன்னதின்னு நான் சொல்ல முடியாது, நான் சொல்ற மாதிரி கோவில் நம்ம சொல்லலாம். இந்த அம்மன் சன்னதியவும் ஐராவதேஸ்வரர் இருக்கிற மூலவர் இருக்கிற அந்த கோவிலையும் இந்த அம்மன் சன்னதியும் வந்து இணைக்கிற வந்து ஒரு மண்டபம் வந்து இருந்திருக்கு. ஆனா அது வந்து பிற்காலத்துல வந்து அழிக்கப்பட்டிருக்கு. சோ அதனால இது வந்து கொஞ்சம் தனி கோவிலாகவே வந்து இருக்கு. ஆனா அந்த காலத்துல வந்து இதை வந்து சன்னதியை வந்து ஒரு தனி கோவில் மாதிரி தான் வந்து கட்டியிருக்காங்க. பட் இது ரெண்டு இணைக்கிற மண்டபம் வந்து இருந்திருக்கு, இப்ப வந்து கிடையாது.
ஆனா நீங்க அந்த கோயில்ல இருந்து ஐராவதேஸ்வரர் கோயில நீங்க மெயின் கோயில் அதை பார்த்துட்டு நீங்க சைட்ல வெளியே வந்தோடனே வந்து பாத்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைட்ல கொஞ்சம் வந்தீங்கனாலே அம்மன் சன்னதின்னு வந்து போர்டு போட்டிருக்கோம். ஸோ நீங்க இங்க வந்தீங்கன்னா அங்க வந்து அம்மன் சன்னதி வந்து இருக்கும். அதாவது அம்மன் கோவில், இப்ப வந்து அம்மன் கோவில்னா வந்து சொல்றாங்க. ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா நேரா தெரியுது பாருங்க, அதான் வந்து அம்மன் மூலவர், தாயார் வந்து அங்க இருக்காங்க. சோ இப்ப வந்து இந்த கோயிலோடைய மூலவர் வந்து ஐராவதேஸ்வரர், தாயார் வந்து பெரியநாயகி, அதாவது தெய்வநாயகி, இரண்டு பேர்ல வந்து அழைக்கப்படுறாங்க. இந்த கோவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா தஞ்சை தேவஸ்தானத்துக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட 88 கோயில்கள் வந்து இருந்திருக்கு. அதுல ஒரு கோயிலா இருந்திருக்கு. இப்ப வந்து இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலை பத்தி ராசராசேச்சரம் அப்படிங்கிற நூலை வந்து முனைவர் குடவாயில் பாலசுப்ரமணியன் வந்து எழுதியிருக்காரு. சோ மக்களே, இந்த கோயிலோட வரலாறு நம்ம தெரிஞ்சிருப்போம் இப்ப. சோ இது மூலியமா இந்த கோயில் வந்து எண்ணற்ற போர்களையும் எண்ணற்ற பேரழிவுகளையும் வந்து சந்திச்சிருக்கு. ஆனா அதையும் தாண்டி வந்து இந்த கோயில் வந்து இப்ப இவ்வளவு கம்பீரமா இருக்கு. இப்ப இந்த கோவிலா வந்து இந்த இருக்கிற கட்டிடங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எஞ்சி உள்ளதுதான். நிறைய கட்டிடங்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுவே வந்து இவ்வளவு பெருசா இருக்குன்னா அப்ப அந்த காலத்துல வந்து இந்த கோயில் எவ்வளவு பெருசா இருந்திருக்கும். இப்ப நீங்க பாருங்களேன், இந்த ஒவ்வொரு படிக்கட்டுலுமே வந்து சிற்ப வேலைப்பாடுகள் வந்து பண்ணியிருக்காங்க. அப்ப இந்த கோயில் வந்து பாத்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே நம்ம தமிழர்களோட ஒரு கட்டிடக்கலைக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டா வந்து அமைந்திருக்கு. அதாவது உலகமே வியக்கிற அளவுக்கு இந்த கோயில் வந்து இருக்கு. தஞ்சை பெரிய கோயில், கங்கை கொண்ட சோழபுரம் அளவுக்கு இந்த கோயில் வந்து பெருசா இல்லாட்டியும் சிற்ப வேலைப்பாடுகள், அந்த சிற்ப வேலைப்பாடுகள் இருக்க அந்த நுணுக்கங்கள், இது எல்லாத்துலயும் வந்து இந்த கோவில் வந்து முதன்மையா வந்து இருக்கு. ஸோ மக்களே, கண்டிப்பா எல்லாரும் இந்த கோயிலை வந்து பாருங்க. ஏன்னா இந்த கோயில் வந்து அவ்வளவு ஒரு சிறப்பு மற்றும் பழமையும் மற்றும் பெருமையும் வாய்ந்த கோவில் இது. நம்ம தமிழர்களுடைய கட்டிடக்கலை மற்றும் வரலாற்று சின்னமா அந்த கோயில் வந்து கம்பீரமா காட்சி அளிக்குது.
ஸோ மக்களே, இந்த கோயிலை பற்றின முழு விவரங்களையும் இந்த கோயில் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் சொல்ல போனோம்னா நான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து என்ன ஒரு இந்த கோயிலை பற்றி முழு விவரம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கோயிலை வந்து ஒரு 30% அளவு தான் வந்து நான் வீடியோ வந்து கவர் பண்ணியிருந்தேன். பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச தகவல் வந்து ஒரு முக்கால்வாசி தகவல் வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கேன். பட் ஆனால் அந்த கோயிலோட சிற்ப வேலைப்பாடு இதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்களே கிளிப்பிங்ஸாக, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30% தான் இருக்கும். ஏன்னா எண்ணற்ற சிற்பங்கள் வந்து இங்கே அந்த கோவிலில் வந்து இருந்துச்சு. அது நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ ஒவ்வொன்றையுமே நம்ம வந்து வீடியோவில் எடுத்து போடணும், அதை பற்றி சொல்லணும் அப்படின்னா இதுக்குன்னே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு சீரியஸ் மாதிரி போடணும். ஏன்னா அவ்வளோ சிற்பங்கள் வந்து அங்கே கொட்டி கிடக்குது அந்த கோவிலில். ஸோ எனக்குமே வந்து நான் எத்தனையோ கோயில்கள் பார்த்துருக்கேன், ஆனால் இந்த கோயில் மாதிரி ஒரு அற்புதமான கோயிலை வந்து நான் பார்த்ததே இல்லை. ஏன் அப்படின்னா அவ்வளவு சிற்ப வேலைப்பாடுகளும் அவ்வளோ அந்த கட்டிடக்கலை எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மன்னர்களோட ஒரு கட்டிடக்கலைக்கும் ஒரு
கலைநயத்துக்கும் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக அந்த கோயில் வந்து இருக்கு. ஸோ கண்டிப்பா அந்த கோயிலை வந்து நீங்க நேர்ல போய் விசிட் பண்ணி பாருங்க. எத்தனை பேர் அந்த கோயிலை பார்த்துருக்கீங்க, இல்ல இன்னும் பார்க்கல அப்படிங்கிறது வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ மக்களே, அதே மாதிரி இந்த கோயிலோட லொக்கேஷன், அதாவது அந்த கோயில் எங்க இருக்கு அப்படிங்கிறதுக்கான லொக்கேஷனையும் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு வீடியோலையுமே வந்து நம்ம போற இடத்துக்கான லொக்கேஷன் எல்லாத்தையுமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன். ஸோ மறக்காம அதை வந்து நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஆனா அதே மாதிரி உங்களோட தாட்ஸ், இந்த வீடியோ பத்தின தாட்ஸ், இந்த கோயிலை பத்தின தாட்ஸ், இது எல்லாத்தையுமே வந்து கமெண்ட்ல வந்து மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கும் வந்து அது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் நாங்கள் அதுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து நாங்கள் சொல்ல முடியும். ஸோ அதனால் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த வீடியோக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க மக்களே. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய வீடியோஸ் வரும். ஏன்னா அடுத்த வீடியோலையும் வந்து ஒரு பழமையான கோயிலை பற்றி தான் வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. அதுவுமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த கோயிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அவ்வளோதான் மக்களே இன்னைக்கான வீடியோ. ஸோ இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் வந்து நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். So until then bye from Keerthivasan from Tamil Pasanga vlogs. Bye bye, take care மக்களே.